stammering ஒரு சாதாரண விஷயம். திக்கு வாங்கிறது ஒரு சாதாரண பழக்கம். பிள்ளைகளுக்கு சரியான வழிகாட்டுதல் இருந்துச்சுன்னா சரி பண்ணிடலாம்.
பிள்ளைங்கள வந்து முட்டுக்கட்டையா இப்படி பேசாத பேசாத அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. பொறுமையா பேசு அப்படிங்கறது சொல்லி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளைங்களை வந்து என்கரேஜ் பண்ணி கொண்டு வரணும் சார்.
எதிர்காலத்திலேயே இந்த பிரச்சனை வந்தாலுமே உங்களால இதை தடுக்க முடியுமா தனியா இருந்து?
முடியும் சார்.
அவ்வளவுதான் விஷயம். முன்னாடி சந்தோஷ் சார், நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க பேசும்போது, இப்ப பேசும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார், இது வரைக்கும் நான் ஸ்டாமரிங்ல ஒரே தருவான் சார் வருத்தப்பட்டிருக்கேன்.
இப்ப இப்ப எப்படி இருக்கீங்க?
இப்ப ஜாலி சார்.
அதாவது கேட்கவே சந்தோஷமா இருக்குடா டேய்.
We all can welcome Mister Chandru sir.
அவ்வளோ பிரமிப்பா இருக்கு உங்க உழைப்பு.
வளர்த்த ஆசான்
பாஸ், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா பாஸ்?
உங்ககிட்ட கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு சார். ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா நன்றி மட்டும்தான் சொல்ல முடியும்.
சந்துரு சார் வந்து கடவுளை பார்த்த மாதிரி பார்க்குறேன்.
முயற்சியை கைவிடாத எந்த ஒரு அட்டம்ப்டும் நீங்கள் வெற்றியை வகுக்கும் வழிமுறைகள்.
சரி. ஆ, இம்மா உங்க பேர் என்னம்மா?
Saraswathi sir.
Saraswathi madam. Okay, தம்பி பேர் என்ன?
சந்தோஷ்.
சந்தோஷ். சந்தோஷ் இப்படிதான் சேட்டை பண்ணுவாரா எப்பவுமே? சேட்டை தான் பண்ணுவாரா? சரிம்மா. அவர் நம்மகிட்ட ஜாயின் பண்ணி எத்தனை மாசம் ஆகுது?
ஜாயின் பண்ணி ஆறு மாசம் கிட்ட இருக்கும் சார்.
ஆறு மாசம் இருக்கு. ஓகே, ஆறு மாசம் இருக்குமா?
தெரியல.
ஆறு மாசம் இருக்கு.
ஜனவரில ஸ்டார்ட் பண்ணேன் சார்.
ஜனவரி. அப்ப ஆறு மாசம் கரெக்ட் தானே? ஏன்டா என்னைய குழப்புற? சரி, ஓகே. ஆஹ் ஏமா முன்னாடிக்கு தம்பி இப்ப எப்படி பேசுறான்?
நல்லா பேசுறாங்க சார்.
நல்லா பேசுறானா தம்பி? ஓகே, கொஞ்சம் வெளியே போலாம் கொஞ்சம் ஃப்ரீயா பேசுறாப்ல இப்போ.
எல்லா விஷயத்துலயுமே ஃப்ரீயா பேசுறான் சார். எல்லாமே ஜாலியா பேசுறான். எப்பயுமே அந்த தாட்டை இப்ப மறந்துட்டான்.
ஓகே ஓகே, என்ன சேட்டை மட்டும் கூடி இருக்கு அப்படிதானே?
ஆமாங்க சார், அது எப்பயுமே இருக்கும்.
சரி, சந்தோஷ் சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஓகே, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊர் நீங்க? எந்த ஏரியா?
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
சார், நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் சார்.
உங்க ஊரு?
சார், எங்க ஊர் கணவாய்ப்பட்டி பங்களா சார்.
கணவாப்பட்டி அவருக்கு தெரியாதா? நீங்க சொல்லிதான் தெரியணுமா? ஆ, கணவாப்பட்டி உங்களுக்கு தெரியாதா?
சார்.
ஓகே சந்தோஷ் சார், உங்களுக்கு வயசு என்ன?
ஒன்பது இருக்கும் சார்.
ஒன்பது இருக்குமா? இதுதான் தான் சேட்டை. நான் சொன்னல ஒன்பது இருக்கும் அப்படிமா, ஆறு மாசம் இல்ல ஜனவரிமா. சரிம்மா, இப்போ முன்னாடி முன்னாடி இருந்த சந்தோஷம் இருக்கும், இப்போ இருக்க சந்தோஷம் இருக்கும், என்ன வித்தியாசம்?
என்னிட்ட கேக்குறீங்களா சார்?
இல்ல, அவர்கிட்டயே கேக்குறேன். நான் ரெண்டாம் கூட கேட்பேன்
சார். முன்னாடி வேற சந்தோஷம்
அடிச்சுதான் சொன்னலாம். தம்பி வந்து என்ன மாதிரியே இருப்பாப்ல, ஒரே வார்த்தை தான்.
இல்லம்மா, முன்னாடி சந்தோஷ் சார் நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க பேசும்போது, இப்ப பேசும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார் இது வரைக்கும் நான் ஸ்டாமரிங்ல ஒரே தருவான் சார் வருத்தப்பட்டிருக்கேன்.
ம் ஓகே. இப்போ இப்போ எப்படி இருக்கீங்க?
இப்போ ஜாலி சார்.
இப்போ ஜாலி சார். அழகா கேட்கவே சந்தோஷமா இருக்குடா டேய். ஓகேம்மா. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, தம்பிக்கு வந்து ஸ்டாமரிங் அந்த லைட்டா திக்கி திக்கி பேசுறது எந்த வயசுல இருந்து ஆரம்பிச்சது? இப்போ தம்பிக்கு வயசு என்ன? இப்போ எத்தனை மாசம் நம்ம பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம்? என்ன மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு? வெளியே போய் நல்லா பேசுறாரா?
ஆ சின்ன பிள்ளையில ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்கும் சார். லைட்டா அப்படியே ஒரு மாரி இது பண்ணான். அப்புறம் ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் அப்புறம் அந்த இதே இல்லாம இருந்துச்சு.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் போயிட்டு ஒரு ரெண்டு, மூணு வருஷம் கழிச்சு திருப்பி அதே மாரி ஸ்டாமரிங் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அப்புறம் இருக்க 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 லைட்டா தான் பேசுறான். அப்புறம் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
சார்
ஆ ஆ
சார் நீங்க சொன்ன மாதிரியே சார் ஒருத்தவன் என்னோட ஃப்ரெண்டு சார், அவனுக்கு ஸ்டாமரிங் சார்.
ஆ ஆ
அவன் வந்து திக்குவான் சார். எனக்கு வந்து முன்னாடி தெரியும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சார் தெரியும்.
சரி. ம்
அப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி பேசுறான் எல்லாமே எனக்கு அந்த மைண்டில் ஓட்டே இருந்துச்சு சார். நீங்கள் சொல் நீங்கள் சொன்ன மாதிரியே அப்போ நானும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன், இப்படி நம்ம பேசமா இப்படி நம்ம பேச.
ஆ அதேதான்.
ஆமாம் சார்.
ஆ அதேதான். ஆ சந்தோஷ் மேம், இப்போ தம்பி எப்படி பேசுறாப்ப?
இப்ப வந்துட்டு நல்லா பேசுறான் சார். எல்லாத்துலயும் பொறுமையா இருக்கான்.
ம்
ச- நான் சொல்லும் போதே சொல்றது, சந்துரு சார் எப்படி பேசுறாங்கன்னு பாரு, பொறுமையா பேசுறாங்க, அவங்க பேசுற மாதிரி பேசு.
ஆ
நானுமே நமக்கு ஸ்டாமரிங் கிடையாது, இருந்தாலும் அவன்கிட்ட பேசும்போது இவ்வளவு பொறுமையா பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அது டக்குன்னு கொஞ்ச நேரம் அந்த ஸ்பீடு இவனுக்கு வந்து பிறந்திருந்து ஸ்பீடாவே எல்லாத்துலயும் நடக்கிறதுல ஸ்பீடு எல்லாத்துலயுமே ஸ்பீடா பண்ணியே அவனை பழகிட்டான்.
ம்
இப்போ ஓரளவுக்கு ஒரு ஸ்லோவா பேசுறான் சார்.
கிளியரா இருக்காப்ல. உங்களுக்கு மேம், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை அப்போ தம்பி மேல?
ரொம்ப ஸ்டாட்டிஸ்
சாட்டிஸ்ஃபை. ஓகே சரி. உங்க இப்போ ஒரு வேலை கண்டிப்பா சொல்றேன், ஒரு தாய் இப்போ இப்போ உங்களுடைய மனநிலை வேற. என்னுடைய அம்மா வந்து முன்னாடி சொல்லியிருக்காங்க, ஆஹ் சொல்லுவாங்க, திக்குவாய் பிள்ளையை பத்துட்டேன் அப்படின்னு நிறைய வருத்தப்பட்டிருக்காங்க.
சரிங்க சார்.
அந்த வருத்தம் வந்திருக்கும்ல இல்லையா? கண்டிப்பா வந்திருக்கும். மன கஷ்டம்.
இரு நான் இருந்துச்சு சார், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா வந்துட்டு எனக்கு எங்க அப்பாவும் திக்குவாங்க. பெரிய ஆளாக விட்டு எங்க என் சின்ன பிள்ளையில ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கப்ப எங்க அப்பா திக்குவாங்க.
ம்
அப்ப பெரிய ஆளாக விட்டு அவங்க திக்கிறது இல்ல. என் தம்பி வந்துட்டு சின்ன பிள்ளையில இருந்தே திக்கிட்டு இருப்பான்.
ம்
கொஞ்சம் பெரிய பிள்ளையாகவும் அவனும் திக்கிறது இல்ல.
ம்
இப்ப திக்க கொஞ்சம் கொஞ்சம் திக்க ஆரம்பிக்கிறான். அதனால அது தெரியல.
ஆ ஆ சோ நான் பழகிடுச்சு மேடம், கேட்கல.
பெரிய பிள்ளை ஆயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவங்க அப்பா தான் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ இப்ப அப்பா எப்படி இருக்காங்க? தம்பி நீ பேசுறத பார்த்து.
சரி, அவங்கெல்லாம் ரொம்ப பரவாயில்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டானே ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு.
சரி சரி. ஏன்னா தம்பி ரெகுலரா வாரான் மேடம். நான் வந்து முன்னாடி யோசிச்சேன் பண்ணுவாரா இவரு, நான் யோசிச்சிருக்கேன்.
ஆ.
பட் ஆனா இப்போ உண்மையிலே சொல்றேன், அவர் வந்து கரெக்டா காலையில ஆறு ஆறரை மணி, நைட்டு எட்டே முக்கால் ஷார்ப்பா வந்து உட்காந்துருவாரு. டாஸ்க் சம்முன்னு முடிக்காரு. ஏதாவது புரியலன்னா போனை போட்டு சார் வரல என்ன ஏன்ட்ட கேட்பாரு.
சார்
டேய் வரல என்ன வருமா பொருளா அப்படின்னு. சொல்லுமா, சொல்லு சொல்லு சொல்லு.
சார் சார் நானே உங்களை எந்திரிக்க மாட்டேன் சார். எங்க அம்மா தான் சார் என்னை எழுப்பி விடுவாங்க ரொம்ப.
இப்போ இப்போ எப்படி?
இப்பயுமே இந்த காலையில ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் தூங்குவான் சார். ஸ்கூல் டைம்னா எழுப்பி விட்டு பழக்கம்.
ஆ ஆ
தூங்கிட்டே பழகிட்டு ஸ்கூல் இல்லாம இருக்கும், எழுப்பிவிட்டா எந்திரிச்சுவான். ஆனா ஆறரை வரைக்குமே படுத்திருப்பான். ஆறரைக்கு ஆறரை ஆயிடுச்சு அப்படின்னா பக்கத்துல ஆறரை ஆயிடுச்சுன்னா அது எந்திரிச்சு அப்படியே உட்காந்துருவான். அந்த அளவுக்கு உங்க வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் பயங்கரமா இருக்கு சார்.
பல்லு சேட்டை.
அந்த கொஞ்ச நேரத்தை அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலுமே ஐயோ இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு அப்படின்ட்டு அப்படியே கரெக்டா வந்து ஷார்ப்பா வேகமா சந்துரு சார் முன்னாடி ஃபர்ஸ்ட் போகணுன்ட்டு வேகமா ஆன் பண்ணிட்டு
சந்தோஷமா இருக்கு உட்காந்துடணும். சந்தோஷமா இருக்கு கேட்க, ரொம்ப ஹாப்பியா இருக்குமா. சரி, ஓகேமா. இப்போ ஒரு தாயா சொல்லுங்க, இப்போ இதே மாதிரி ஒரு ஸ்டாமரிங் வச்சிருக்கிற ஒரு தாய்மார்கள் இருப்பாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு மன கஷ்டம் இருக்கும். ஸோ அவங்களும் நீங்க சொல்ற அட்வைஸ் தாய்மார்களுக்கு?
இருக்கு சார். அடுத்தவங்களுக்கா சந்துரு சாரை மீட் பண்ணுங்க, கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, எல்லாமே வந்து சரியாயிரும், அவ்வளவுதான்.
இல்ல அதை தாண்டி அதை தாண்டி கஷ்டப்படாதீங்க. ஏன்னா ரீசெண்டா ஒரு சில அசம்பாவிதங்கள்லாம் கேள்விப்பட்டேன், பட் அவங்க ஷேர் பண்ண விரும்பல, பேச முடியாது. இல்லை, ஒரு சில அசம்பாவிதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாமரிங் ஒரு சாதாரண விஷயம், திக்கு வாங்கிறது ஒரு சாதாரண பழக்கம். பிள்ளைகளுக்கு சரியான வழிகாட்டுதல் இருந்துச்சுன்னா சரி பண்ணிடலாம், அது பெரிய விஷயம் கிடையாது. தம்பி எவ்வளவு சூப்பரா பேசுறாரு, நல்லா ஆயிட்டாரு, நல்லா பேசிட்டு இருக்காரு, இது சின்ன விஷயம். பட் இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தவறான முடிவுகள்லாம் சம்திங் இடையில கேள்விப்பட்டேன். ஸோ அது நடக்கக்கூடாது.
ஓகே.
ஸோ அதுக்கு வந்து ஒரு பெற்றோர்களுமே ஒரு காரணமா இருந்தாங்க, பிள்ளைய ஃபோர்ஸ் பண்றது. நான் உங்களுக்கு இவ்வளவு செலவு பண்றேன் வைக்கிறேன், இப்படி பேச மாட்டியே.
ம்.
எந்த ஒரு குழந்தையும் வேணும்னு பேசுறது இல்லைல்ல, கிடையாது.
இல்ல சார், இல்ல சார்.
இப்ப நான் தான் இருக்கேன், ரெண்டாயிரத்தி பதிமூணுல எண்பத்தாறு கம்பெனி என்னை ஏத்துக்கல, பேச தெரியல எனக்கு எனக்கு பேச தெரியல மேடம் அப்படின்னு ஏத்துக்கல, சரியா? ஆனா இப்ப என் தொழிலே பேச்சுதான். கிட்டத்தட்ட ஆயிரம் மக்களுக்கு மேல பிசினஸ் ரீதியா கோல் செட்டிங் ரீதியா நம்ம பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். தொண்ணூத்தி எட்டு மக்கள், இவரை சேர்த்தா தொண்ணூத்தி ஒன்பது ஆயிட்டு, இன்னும் ஒண்ணு வந்தா நூறு போட்டுடலாம்.
Okay sir.
ஆஹ் கிட்டத்தட்ட இவரை சேர்த்தா தொண்ணூத்தி ஒன்பது மக்கள் நம்முடைய வாழ்க்கையை மாத்தி கொடுத்துட்டோம்.
Okay sir. Okay sir.
இவ்வளவுதான் சாதாரண விஷயம். ஆனா இதுக்கு ரொம்ப பூதாகரமா பேசப்படுது, சரிங்களா? சோ கொஞ்சம் உங்க அட்வைஸ் இதோ ஸ்டாமரிங் பண்ற மக்களுக்கு பயப்பட வேண்டாங்கிற மாதிரி.
அத வந்து ஒரு ஃபீலா எடுத்துக்க கூடாது சார். இந்த பிள்ளைங்க வந்துட்டு கொஞ்சம் பெரிய பிள்ளையானவுடனே அவங்கள வந்து மோட் ஒரு என்ன சொல்றது, பிள்ளைங்கள வந்து முட்டுக்கட்டையா இப்படி பேசாத பேசாத அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. பொறுமையா பேசு அப்படிங்கறது சொல்லி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிள்ளைங்கள வந்து என்கரேஜ் பண்ணி கொண்டு வரணும் சார்.
ம்
அவங்க நம்மளும் ஃபீல் பண்ணி அவங்களும் ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க ரொம்ப ஃபீல் ஆயிருவாங்க. நான் வந்துட்டு ஃபீல் பண்ணவே மா அவனை ஃபீல் பண்ணவே விடுறதில்லன்னு வச்சுக்கோங்களேன். பரவாயில்ல விடியா, எல்லாம் சரியாயிரும். எது எந்த எதுனாலும் வந்து என்னட்ட ஃபீல் பண்ணானா அப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாமே மாறிரும் அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணுவேன்.
ஓகே ஓகே
எதுவுமே கிடைக்கலன்னு ஒரு நினைச்சு அந்த இதுலயும் ஃபீல் பண்ணுவான். எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியல, எனக்கு போய் வண்டி ஓட்டணும்னு ஆசை, அது தெரியல அப்படின்னு அந்த மாதிரி பேசணும்னு நினைப்பான்.
ஆ ஆ
கண்டிப்பா உனக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லாம் இதை விட எவ்வளவோ கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, உனக்கு எல்லாமே கிடைக்கும், லேட்டா கிடைச்சா என்ன, எல்லாம் கிடைக்குது இல்ல, அதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட ரொம்ப என்கரேஜ் பண்ணுவேன் சார். அதுல கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப மாறிக்குவான். அது மாதிரி யாரும் வந்துட்டு பிள்ளைங்கள இது பண்ணக்கூடாது.
ஓகே, ப்ரெஷர் பண்ணக்கூடாது. ஓகே மேம், இப்போ நான் அவனை பாடா படுத்துறேன் தம்பியை போட்டு, என்னை பத்தி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுவானா? காலைல எந்தின்ற, நைட்டு வாழ்ற, ஒன்றரை மணி நேரம் பாடா படுத்திக்கிட்டு இருக்கேன், கம்ப்ளைண்ட் பண்ணுவானா ஏதாவது? சும்மா சொல்லுங்க.
சொல்ல இல்ல சார், உங்களை பத்தி தான் பேசிட்டே இருப்பான். என்ன சந்துரு சார் அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க, உங்களை மாதிரி வரணும் அப்படிங்கிற எனக்கு அதுவே ஒரு பெரிய விஷயம். நீங்க எல்லாமே கிளாஸ் பண்றீங்கன்றதை விட அதையும் தாண்டி உங்களை மாதிரி வரணும், அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்ன்றத நிறைய தாட் வந்து அவனுக்கு நிறைய வந்திருக்கு. இந்த கிளாஸ் பண்றதை விட இந்த மத்ததுல எல்லாத்துலயும் அவன் டேலண்டா கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கான்.
ஜெயிச்சிட்டோம்
பேசுறதுலயும் சரி இதுலயும் எல்லாத்துலயும் ரொம்ப மெச்சூர்டா பேசுறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த வயசுக்கு மீறின கொஞ்சம் மெச்சூர்டு பேக் இருக்கு, பரவாயில்லன்னு நினைக்கிறேன் நான்.
ஜெயிச்சிட்டோம் மேடம், ஜெயிச்சிட்டோம், அவ்வளவுதான். ஏன்னா நீங்க யோசிக்கணும், ஏன்னா ஒரு பையன் தன்னுடைய சொந்த குடும்பமும் அவன் மேல வந்து நிக்குது. அப்போ வந்து அவன் வேலைக்கு போகும்போதெல்லாம் அந்த ஒரு திக்குவாய்ங்கிற விஷயத்தால அதை சொல்லி சொல்லி பத்தும்போது எனக்கு உரமா இருந்துச்சு மண்டைக்குள்ள, விடக்கூடாது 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 விடக்கூடாதுன்னு.
ஆமா சார், நீங்க ரொம்ப
உண்மையாவே இப்பவும் என் மேல ஒரு சில பழிச்சொல் இருக்கு, சொல்லுவாங்க, இது ஃப்ரீயா பண்ணலாமே, சொல்லுங்க, இதை ஃப்ரீயா பண்ண முடியுமா, வாய்ப்பு இருக்கா, காலைல நைட்டு அப்ளிகேஷன் அது இது வாய்ப்பு இருக்கா?
ஓகே சார். அதான் தம்பியுமே உங்கள்ட்ட பண்ணுனேன்னு சொன்னான் சார் அவன்.
ம்
உங்க தம்பியுமே உங்கள்ட்ட வந்து ஃப்ரீயா அப்ப வந்து ஃப்ரீயா பண்ணிட்டு இருந்தீங்களாமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கேட்டா யாரோ சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு.
ம் ம்
இப்போ ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு வேற சொல்லியிருக்கோம், அவங்களும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, உங்கள்ட்ட கிளாஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, நான் முன்னாடி சிம்பிளா ஃபோன் பண்ணுவேன், ப்ராக்டிஸ் சொல்லிட்டு விட்டுருவேன், அவ்வளவுதான், விட்டுருவேன்.
ஆஹ் தம்பி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணானாமா சொன்னான்.
இருக்கும், ஃபோன் பண்ணுவேன், சொல்லிட்டு விட்டுருவேன். ஏன்னா எனக்கு அதான் அப்ப முடிஞ்சுது. ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், என் வேலையை பார்க்கணும்ல. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், இலவசமா பண்ணா பேருக்கு தான் பண்ண முடியும், பேருக்கு பண்ணிட்டு விட்டுறலாம்.
ஆமாங்க சார், பண்ண முடியாது. அது நீங்க
இந்த நம்ம காலையில நம்ம ஆறு டு ஆறரை மெனக்கட்டு உட்கார்ந்து மத்த நேரத்துல ஆராய்ச்சி பண்ணி எத்தனை
ஒவ்வொரு நேரம்.
நீங்க பேசுற கிளாஸை நான் என்னைக்காவது ஒரு நாள் வீக்லி ஒன்ஸ் என்னைக்காவது ஒரு நாள் தம்பிக்கு ஃப்ரீயா இருக்கப்ப நான் உட்காருவேன். தெரியாம அங்க உட்கார்ந்துருப்பேன். பேசுறதே எனக்கே நிறைய ஒரு இவ்வளவுதான் பேசுறாரு, நல்லா கவனிடான்னு அவன்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன். மைண்ட்ல ஏத்திக்க, அவர் பேசுறத இன்னும் நல்லா நீ மைண்ட்ல ஏத்திக்க அப்படின்னு சொல்லி பெரிய பசங்களையும் சொல்லுவேன், அவர் பேசுறத உட்கார்ந்து கேளுங்கடா அப்படின்னா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க.
வருவாங்க.
கேட்கணும்னு ஆசை, ஆனா எனக்கு டைம் இருக்காது, வேலை இருக்கும். காலையில சாயங்காலம் நைட்டும் நைட்டு எப்பயாவது பக்கத்துல உட்கார்ந்துருப்பேன்.
சரி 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 மேடம், சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ தம்பி உண்மையிலேயே நான் வந்து நினைச்சு பார்க்கல அஞ்சு மாசத்துல மாறுவாங்க. ஏன்னா சின்ன பசங்க வந்து ஒண்ணு சீக்கிரம் மாறிடுவாங்க, இல்ல ரொம்ப லேட் ஆயிரும்.
ஆ ஆயிரும்.
இவரு தான் கரெக்டா மிடில் மாறிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா சின்ன பசங்க வந்து ஒண்ணு குயிக்கா மாறிடுவாங்க. நான் பார்த்துருக்கேன் ரெண்டு மூணு மாசம் எயிட்டி பர்சன்ட். இந்த மேடம் பேர்னா நிவேதா மேடம், ரெண்டே மாசம் ரெக்கவர்டு, கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் ரெக்கவர்டு.
ஆ ஆ
அடுத்து அவங்க தான் சின்ன பொண்ணு தான் அவங்களும். இவருக்கு வந்து அப்படி முன்ன பின்ன இருந்துச்சு. நான் எப்ப தெரியுமா கெஸ் பண்ணேன், ஒரு நாள் ஃபோன் போட்டு என்ன பேசிட்டு இருந்தார், அசால்ட்டா பேசினார். அப்ப பார்த்து ஸ்டாமரே கிட்டே இருக்கு, ஸ்டாமர் பண்ணுவாரு அப்பதான் கெஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் இவருடைய ஆக்டிவிட்டிஸ் நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். சார் லைன்ல இருக்கீங்களா? கேக்குதா? ஹலோ.
கேக்குது சார்.
ஆஹ் அப்பதான் கவனிக்க ஆரம்பிச்சேன் கரெக்டா. அப்பதான் நான் வந்து ஒரு ஃபோக்கஸ்ட் ஆகுறேன் இவர் மேல. அது வரைக்கும் வந்து ஒரு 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 நூத்துல நூத்தி ஒன்னா தெரியும். பட் ஆனா அவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் கவனிச்சேன், தம்பி கலெக்டானே நல்லா பேசுறானே அப்படின்னு தான். அதுக்கப்புறம் அவர் பிராக்டிஸ் வராரா போறாரா டாக்ஸ் பண்றாரா கொஞ்சம் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். அப்ப பார்த்தா பெர்ஃபெக்டா காலைலனா காலைல, நைட்னா நைட்டு. இல்ல அது நான் நான் அப்படிதான் மேடம். இப்ப நான் இருக்கேன் பாத்தீங்களா, நான் வந்து ஒரு விஷயம் முடிவு பண்றேன்னா சரி தப்பு கிடையாது, நாங்க இருக்கணும் அவ்வளவுதான்.
ஆ
அந்த வெறி வேணும். அந்த வெறி வந்து தம்பிக்கு உண்மையிலேயே அது வேற லெவல். அதெல்லாம் அடிச்சாப்ல லைஃப்ல சூப்பரா வந்துருவாப்ல. அடுத்த அறிவோம் கிளப்ல கண்டிப்பா அவர் ஜாயின் பண்ணணும், சரிங்களா? அந்த அறிவோம் கிளப்புங்கிறது மேடை பேச்சுக்கு உண்டான பயிற்சி வழங்கக்கூடிய விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருச்செந்தூர்ல பெரிய ப்ரோக்ராம் இருக்கும். ஆயிரம் பேர் முன்னாடி தம்பி பேசணும், அவர் அவார்டு வாங்காத நீங்க வந்து பார்க்கணும், சரிங்களா? ஹலோ.
கண்டிப்பா சார்.
ஆ ஓகே. ரொம்ப ரொம்ப முக்கியம் இது வந்து. ஸ்டாமர்ல இருந்து இந்த வயசுல வெளியே வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு மனதிடம் வேணும். சும்மா சொல்லுவாங்க அவ்வளவு ஈஸி இவ்வளவு ஈஸி அப்படின்னு. பெர்மனண்டா வர்றதுக்கு சொல்றது இருக்கு. ஒருவேளை அவர் எதிர்காலத்துல இந்த பிரச்சனை திரும்ப வந்தாலும் அவருக்கு தெரியும் எப்படி போக்கணும். சார் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சந்தோஷம்.
ஸ்லோவா பேசியே நம்ம கொண்டு வந்துடலாம்ல. சொல்லு சார்.
எதிர்காலத்திலேயே இந்த பிரச்சனை வந்தாலுமே உங்களால இதை தடுக்க முடியுமா தனியா இருந்து?
முடியும் சார்.
ஓகே, அவ்வளவுதான் விஷயம். இதான் டெம்பரரி கிடையாது, பெர்மனன்ட் ரிசல்ட். ஏன்னா அவருக்கு எல்லாம் புரிய வச்சாச்சு, இதான்ப்பா விஷயம், இப்படிதான் பேசணும், இதான் பிராக்டிஸ், இங்கதான் மாற்றுத, இதை நீ மாற்றத்தை கொண்டு வா. சரியா மேடம்? சரி சந்தோஷ் சார் வணக்கம். சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா உங்கள்ட்ட பேசுனதுல. நம்ம கேக்குதா நான் பேசுறது?
ஹலோ,
ஆ கேக்குது சார்.
கேக்குது, பட் ஆடியோ ப்ராப்ளம். சரி பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷங்க உங்களோட நேரத்தையும் உங்களுடைய பொழுதையும் கொடுத்தமைக்கு. இனிமேல் சந்தோஷம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன், சரிங்களா?
நீங்க வந்து இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப thanks sir.
இல்லைங்க, தம்பி ஆசைப்பட்டு கேட்டாரு, கொடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. தம்பியோட வீடியோ மேக்ஸிமம் இன்னும் ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ள வந்துடும், சரிங்களா? ஓகே, தம்பியோட போட்டோ மட்டும் எனக்கு ஒரு ஆஃப் சைஸ் போட்டோ அனுப்பிச்சு கொடுங்க, அவர் பேரோட வித் வயசு, சரிங்களா?
ஓகே
நான் பாக்குறேன், சரியா?
okay sir. Okay.
சந்தோஷமா, நன்றிமா, நன்றி நன்றி, thank you. கொஞ்சம் வீடியோ கட் ஆயிட்டு பரவாயில்ல, வீடியோ இருக்கு பரவாயில்ல. Thank you thank you thank you, நன்றி.
இந்த மானிட பிறவி வருத்தப்படுவது கிடையவே கிடையாது. நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா வருத்தம் கொள்ளாதீர்கள். பிரச்சனையை ஏற்பவன் அவன் ஜெயிக்கிறான்.